இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, தாயாம் திருஅவையானது நற்செய்தியாளர் புனித மத்தேயுவின் திருவிழா திருப்பலியை கொண்டாட இன்று நம்மை அழைப்பு விடுக்கின்றது. இயேசு ஆண்டவர் மத்தேயுவை அழைத்தபோது கப்பர்நாகுமில் மன்னன் ஏரோது ஆண்டிபாசுக்கு சுங்கவரி திரட்டும் பணியில் இருந்த இவர் ஈடுபட்டிருந்தார். இந்த புதிய அழைப்பின் மேன்மையை நொடிப்பொழுதில் உணர்ந்து நன்றி பெருக்குடன் மத்தேயு பெரியதோர் விருந்து வைத்தார். இயேசு பாவிகளுடன் உண்பதை பரிசேயர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மத்தேயு என்ற சொல்லுக்கு யாவேயின் அருங்கொடை என்பது பொருள். ஆண்டவரின் வாழ்க்கையில் தான் நேரில் கண்டவை, கேட்டவை, மற்ற அப்போஸ்தலர்கள் போதித்தவை ஆகியவைகளை வைத்து ஆண்டவரின் வரலாற்றை இவர் வரைந்துள்ளார். யூதர்களாலும் யூதர்கள் அல்லாதவர்களாலும் அரமேய மொழி அதிகமாய் பயன்படுத்தப்பட்டது என்பதால் அதில் இவர் நற்செய்தியை எழுதி வைத்துள்ளதாக தெரிகிறது. மத்தேயு நற்செய்தி ஆண்டவரின் முழுமையான வாழ்க்கை வரலாறு அன்று. இவர் எழுதியதன் நோக்கம், யூத மறையிலிருந்து வந்து மனம் திருந்திய கிறிஸ்தவர்கள் தாங்கள் பெற்றுக்கொண்ட கிறிஸ்துவ விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும், யூதர்களால் மீண்டும் கவர்ந்துவிடக்கூடாது, மேலும் இன்னும் யூதர் பலர் இந்த விசுவாசத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னை பின் செல் என்று ஆண்டவர் மத்தேயுவை பார்த்து கூறினார். அவரும் எழுந்து அவரை பின்தொடர்ந்தார். திரட்டுபவர் இவ்வுலக லாபங்களை விட்டொழிந்தார். ஆண்டவரின் கட்டளையை ஏற்றுக்கொண்டார். மத்தேயு அவரை பின்தொடர்ந்தது வியப்பான நிகழ்ச்சி. அழைத்த ஆண்டவர் பணம் படைத்த வல்லவர் அல்ல என்பது அவருக்கு தெரியும். இவ்வுலக செல்வங்களில் நின்று விடுவிக்க அவர் கொடுத்த அழைப்பினை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை தன்னுடைய வாழ்வின் ஒளியாக கொண்டார். விண்ணகத்தில் அழியா பொருளை ஆண்டவர் தருவார் என்று அவர் உள்ளூர உணர்ந்தார். பின்பு அவர் வீட்டில் இயேசு பந்தியில் அமர்கையில், இதோ ஆயக்காரர் பாவிகள் பலருடன் அவருடனும் சீடர்களும் ஒருங்கே அமர்ந்திருந்தனர். மத்தேயு 9:10 வசனத்திலே, வரி திரட்டுபவர் ஒருவர் மனம் திரும்புகிறார். ஒருவரின் மனஸ்தாபமும் மன்னிப்பும் பலருடைய மனம் திரும்புதலுக்கு காரணமாயிற்று. பிற்காலத்தில் புறவினத்தார் பலரின் மனம் திரும்புதலுக்கு காரணமாயிருந்த இந்த அப்போஸ்தலரின் மனம் திரும்புதல் நிகழ்ச்சி பலர் மனம் திரும்புவதற்கு முன் அடையாளமாயிற்று. இதை நாமும் உணர்வோம். மத்தேயு நற்செய்தியாளரைப் போல நாமும் அழைக்கப்பட்டுள்ளோம். ஆண்டவரின் வார்த்தைகளை வாழ்வாக்கி பிறருடைய நல்வாழ்விற்கு அழைத்து செல்லும் சீடர்களாக என்பதை உணர்வோம். இறைவன் என்றும் நம்மோடு. ஆமேன்.